அனைவருக்கும் வணக்கம். திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மயிலாண்டவர் திருக்கோவிலுக்குத்தான் வந்துள்ளோம். அருள்மிகு ரோம மகரிஷி மற்றும் காகபுஜண்டர் ஜீவசமாதி இங்குள்ளது. ரோம மகரிஷி அறக்கட்டளையின் மூலம் இக்கோவில் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த ஆலய தர்மகர்த்தா ஸ்ரீ ஸ்ரீ தாமோதர சுவாமிகள். குருவருளும் திருவருளும் நிறைந்த இந்த தலத்தில் உள்ளே நுழைந்ததும் ஸ்ரீ அமிர்த கலச சர்வசித்தி கணபதி கம்பீரமாக வீற்றிருக்கிறார். அவருக்கு இடதுபுறத்தில் ஸ்ரீ அழுகண்ண சித்தர், ஸ்ரீ மச்சமுனி, ஸ்ரீ இடைக்காடர், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர், ஸ்ரீ குதம்பை சித்தர், ஸ்ரீ சட்டைநாதர், ஸ்ரீ கமலமுனி, ஸ்ரீ ராமதேவர், ஸ்ரீ கோரக்கர், ஸ்ரீ தேரையர், ஸ்ரீ புலிப்பாணி சித்தர், ஸ்ரீ போகர், ஸ்ரீ காலங்கிநாதர், ஸ்ரீ திருமூலர், ஸ்ரீ அகத்தியர் என்று பதினெட்டு சித்தர்களும் உள்ளனர். அவர்களுக்கு பின்புறத்தில் கோசாலை ஒன்று உள்ளது. இந்த பசுமடம் மிகச்சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயில் மிக பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். அகத்தியர் வந்து வழிபட்ட தலம், ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் வந்து வணங்கிய திருக்கோயில் இது. மிகவும் அமைதியும் அருளும் நிறைந்த இடம். ஸ்ரீ விவேகலிங்கேஸ்வரர், ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் இருக்கிறார்கள். திருக்கைலாய காட்சி அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. முருகன் உட்பட எல்லா தெய்வங்களின் திருவுருவச் சிலைகளும் இங்கு காணப்படுகின்றது. தேவி கருமாரியம்மன், ஸ்ரீ காஞ்சி ஏகாம்பரநாதர் சிலைகளும் உள்ளன. இந்த ஆலயத்தின் தல விருட்சம் அத்தி மரமாகும். கருவறையில் ஸ்ரீ மயிலாண்டீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இந்த சிவலிங்கமே காகபுஜண்டர் ஜீவசமாதி என்று சொல்லப்படுகிறது. மாட வடிவில் கோவில் அமைந்துள்ளது. இந்த மாட கோயிலினுள் ரோம மகரிஷி அருள் பாலிக்கிறார். சொல்லில் வடிக்க இயலாத நிலையில் ரோம மகரிஷி தவ நிலையில் இருக்கிறார். சற்றேறக்குறைய மூன்றிலிருந்து நான்கு அடி உயரத்தில் உள்ளார். வெகு நீண்ட ஜடா முடியுடன் உள்ளார். அழகான தாடியுடன் கழுத்தில் ஒரு ருத்ராட்ச மாலை அணிந்துள்ளார். வலது கையில் வரத முத்திரையிலும் இடது கையில் ஒரு சொம்பும் கரண்டியும் கொண்டு காட்சி தருகிறார். இது நோய்களை தீர்க்க தரும் அருள் நிலையாகும். இங்கு வந்தால் மகப்பேறு கிட்டும், திருமண தடை நீங்கும், தீராத மனத்துயர் தீரும், கடன் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். இங்கு ஸ்ரீ அஷ்டபுஜ வாராகி அருள் பாலிக்கிறாள். தவறாமல் இந்த ஆலயத்திற்கு வந்து குருவருளும் திருவருளும் பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.